முடி உதிர்றதா? சில நாட்களா ரொம்ப அதிகமா விழுது மாதிரி இருக்குன்னு தோணுதா? குளிக்கும் போதோ சீவும் போதோ கையில கூட முடி அதிகமா விழுது போல இருக்குதா? கவலைப்படாதீங்க. முடி உதிர்வதற்கு காரணங்கள். முடி உதிர்றதுக்கு ஒரு காரணம் மட்டும் இல்ல. பொதுவா ஆறு முக்கிய காரணங்கள் தான் இருக்கும். ஒன்று, உணவில் ஊட்டச்சத்து குறைவு, புரதம், இரும்பு, வைட்டமின் பி, சிங்க், ஓமேகா இரண்டு. மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் அதிகமா இருந்தா உடம்பே முடி வளர்ச்சியை குறைச்சிடும். தூக்கக்குறைவு, தினமும் ஏழு முதல் எட்டு மணி நேரம் ப்ராப்பர் ஸ்லீப் கிடைக்காமல் இருந்தால் முடி குரோத் ஸ்லோவாகும், உதிர்வும் கூடும். மூன்று, உடலின் ஹார்மோன் மாற்றங்கள், தைராய்டு, பிசிஓஎஸ், வயது மாற்றங்களின் ஹார்மோன்ஸ், இவையெல்லாம் முடி உதிர்வுக்கு முக்கியமான காரணம். நான்கு, அதிக வெப்பம் அண்ட் கெமிக்கல்கள், straightening, colouring, hair dryer heat, இவைகள் முடியை வெளியிலிருந்து சேதப்படுத்தும். ஐந்து, தலையணையின் தோல் பிரச்சனைகள், டேண்ட்ரஃப், அதிக எண்ணெய், ஃபங்கஸ், ஸ்கேல்ப் கிளீன் இல்லனா முடி நல்லா பிடிக்காது. ஆறு, குடும்பத்திலிருந்து வரும் இயல்புகள், ஜெனடிக்ஸ் இருந்தாலும் முடி முழுக்க நிற்காது. சரியான கேர் பண்ணினாலே நல்ல வளர்ச்சி வரும். குறிப்பாக தெரிஞ்சுக்கணும். சாதாரணமாக தினமும் ஐம்பது முதல் நூறு வரை உதிர்வது இயல்பானது. அதைவிட அதிகமாக பல வாரங்களாக தொடர்ந்து உதிர்ந்தால்தான் அது பிரச்சனை. வீட்டிலேயே செய்யக்கூடிய முடி பராமரிப்பு. முடி உதிர்வு குறையணும்னா அதிகமா ஹேர் வாஷ் பண்ணினா முடி ட்ரை ஆகிடும். டேண்ட்ரஃப் இருந்தா எலுமிச்சை பிளஸ் தயிர் மாஸ்கா போடலாம். நனைந்த முடி சீவாதீங்க. அந்த நேரம் முடி மிகவும் பலவீனமா இருக்கும். முடி வளர்ச்சிக்கு தேவையான உணவுகள். ஒன்று, புரதம் நிறைந்த உணவுகள் முடியின் முக்கியமான கட்டுமானம் இதுதான். வேர்க்கடலை, மொச்சை, பச்சை பயறு, கொண்டைக்கடலை, தோஃபு. புரதம் குறைஞ்சா முடி கொட்டுறது அதிகமா இருக்கும். இரண்டு, இரும்புச்சத்து நிறைந்த உணவுகள், கீரை வகைகள், பேரிச்சம் பழம், கருப்பட்டி, அவரை, சீரகம். இரும்புச்சத்து சரியா இருந்தா முடிவேர்கள் உறுதியாக இருக்கும். மூன்று, ஓமேகா மூன்று உணவுகள், வால்நட், சியா விதைகள், அலசி விதைகள். இவைகள் முடியை மென்மையாகவும் ஒளிவாகவும் அல்லது நிறமாகவும் வைக்கவும். நான்கு, சிங்க் மற்றும் பயோட்டின் உணவுகள், வாழைப்பழம், வேர்க்கடலை, சர்க்கரை வள்ளி, எள்ளு முட்டை. நான்கு முதல் முப்பது நாள் முடி மீள்ச்சி திட்டம். இந்த முப்பது நாட்கள் இதை ஃபாலோ பண்ணுங்க. காலை புரதம் உள்ள உணவு, பருப்பு, பயறு, தோஃபு. இரவு இரும்பு நிறைந்த கீரை வாரத்தில் இரண்டு நாள், எண்ணெய் வாரத்தில் இரண்டு நாள். ஹேர் ஹேர் மாஸ்க்கு தினமும் பத்து நிமிஷம், மன அழுத்தம் குறைக்கிற நேரம். இதை ரெகுலர் ஃபாலோ பண்ணினா முப்பது நாளில் தெளிவா மாற்றம் தெரியும். முடி உதிர்வு என்பது நிரந்தர பிரச்சனை இல்ல. சரியான பராமரிப்பு, சரியான உணவு இரண்டும் சேர்ந்தா முடி மீண்டும் நல்லா வளர ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி உங்களுக்கு பயனுள்ள ஹெல்த் வீடியோஸ் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கேட்டதுக்கு நன்றி.